இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு சீரியல் ஷூட் பண்ண லொக்கேஷன். இது மொத்த யூனிட்டுமே இந்த ஒத்தையடி பாதை வழியாக போய் தான் அந்த சீன்ஸ் எடுத்திருக்காங்க. மொத்தமாக 2ஓ 3ஓ சீன்ஸ் தான் எடுத்திருக்காங்க. அதுக்கே அவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த வழியாக போய் தான் ஷூட் பண்ணியிருந்திருக்காங்க. நான் எதுவுமே எடிட் பண்ணல. உங்களுக்கு அந்த பறவைகளோட சத்தம் எல்லாம் கேட்கணும் அப்படின்றதுக்காக நான் எதுவுமே எடிட் பண்ணாமல் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவோட எண்டில் 2 சீன்ஸ் வந்து எப்படி ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற கிளிப்பிங்ஸும் கொடுத்துருக்கேன். ரெண்டுமே வேறு வேறு சீரியலோடது தான். ஸோ அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஆ அது ஆமாம் சார், ஆமாம். போரூர் வந்து வரலாம் சார். போரூர் வந்து வரலாம். நம்ம தாம்பரம் சைடு வந்து வரலாம் சார். ஆ ஓகே ஓகே. வா பார்கவி, அப்படியே வா. ஆ சைடு தான், சைடு தான் வா.
இது ஒரு சீன் பாருங்கள். கிணத்துல வேறு மாதிரி ஒரு சீன் எடுத்திருக்காங்க. அதில் பின்னாடியிலேருந்து டைலாக் எல்லாம் சொல்கிறாங்க, என்ன பேசணும், அப்புறம் எப்போ குதிக்கணும் எல்லாமே சொல்கிறாங்க. இங்கே மைக் பிடிச்சி எல்லாமே டைரக்டர் சொல்லிகிட்ருக்காங்க. அப்புறம் அதே மாதிரி ஓடி வராங்க, அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணி வர மாதிரி ரெண்டு பேர் ஓடி வராங்க பாருங்கள். அது மாதிரி சீன்ஸும் எல்லாமே அவங்க சொல்கிறாங்க டைலாக்கு. அப்புறம் இது ஒரு ஃபேமஸான சீரியலில் வர ஜோடி தான். அவங்க ரீல்ஸ் பண்ணுறதும் அந்த லொக்கேஷன்லேயே பண்ணியிருக்காங்க பாருங்கள். லொக்கேஷன் நல்லா இருக்குன்னு அங்கேயே ரீல்ஸ் பண்ணிட்டாங்க. எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். ஓகே, நீங்களும் என்ஜாய் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.